சொல்லுப்பா, வேலை இருந்தா சொல்லுப்பா, வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, அதனால தான். நான் அப்புறம் பேசுறேன் வை. என்னப்பா?
அண்ணா இந்த பக்கம் எதனா மாடு போச்சேண்ணா?
தெரியலப்பா, நான் பார்க்கல. உக்காரு.
நானா உட்கார சொல்லிட்டேன், நான் மாடு ஓட்டின்னு போகணுண்ணா.
என்னப்பா உக்கார சொன்னா ரொம்ப சலிச்சுக்கிற? போன மாடு வீடு தேடி தானா வரும், டெய்லி வருது இல்ல, அது பின்னாடி ஏன் திரியிற? ஜீன்ஸு டிஷர்ட் போட்டு மாடு மேய்க்கிறிய, கொஞ்சம் யோசனை பண்ணிப்பார்.
நான் மாடு மேய்க்கிறது தப்பாண்ணா?
மாடு மேய்க்கிறது தப்புன்னு நான் சொல்ல. உனக்கு தான் அவ்வளோ தோட்டம் துறவு இருக்கு, இவ்வளோ மாடு இருக்கு, சொந்தமாக தான் பிஸ்னஸ் பண்ணு. இன்னும் எவ்வளோ நாள் தான் மாடு மேய்க்க போற நீ?
அண்ணா எனக்கு பிஸ்னஸ்லாம் பண்ண தெரியாதுண்ணா.
புண்ணாக்கு, அதாவது புண்ணாக்கு கூட தான் ஒன்றும் இல்லைன்னுவாங்க, அது யூஸ் ஆகலையா? அது மாதிரி நீயா உன்னை குறைச்சிக்காத. ஓன் பிஸ்னஸ் பண்ணா கோடி கோடியா சம்பாதிக்கலாம். இன்னும் இந்த மாட்டு பின்னாடி போறது இதெல்லாம் விட்டுரு, சொத்தை வித்து எடுத்துன்னு வா, பிஸ்னஸ்க்கு ஐடியா நான் தரேன்.
அண்ணா நான் பிஸ்னஸ் பண்ண முடியுமா? உண்மையாவா?
அட ஒண்ணுக்கும் உதவாதவெல்லாம் பண்றான், இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சிருக்க, நீ தாராளமா பண்ணலாம்ப்பா.
அப்படியாண்ணா?
எது சொன்னாலும் நம்புறான், இவங்கிட்ட ஆட்டையை போட வேண்டியதான். இப்பா வீட்டுக்கு போ, உங்க குடும்பத்துல உட்காந்து பேசு, சொத்தை பிரிச்சு கொடுன்னு பணத்தை எடுத்துன்னு வா. சரியான பிசினஸ், கோடி கோடியா சம்பாதிக்கலாம்பா.
என்ன பிஸ்னஸ் நான் சொல்லலாம்?
ரயில்வேப்பா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இப்போ ட்ரெயின் விடுறாங்கல்ல, அந்த ட்ரெயின் நம்ம வாடகைக்கு ஏற்றுக்கலாம். அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன்று இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்று இருக்கு, யூனிட் ட்ரெயின் இருக்கு, எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்கு. யூனிட் ட்ரெயின்னா எழும்பூர் டு தாம்பரம், அந்த பக்கம் central to Tiruvallur. Local train வேணாலும் நீ வாடகைக்கு எடுத்துக்கலாம். வாடகைக்கு எடுத்துனா அப்படி சம்பாதிக்கலாம்ப்பா.
நோ என்ன சொல்ற? ட்ரெயினை வாடகைக்கு எடுக்க முடியுமா?
என்னப்பா விவரம் தெரியாம இருக்க? தண்டவாளமே வாடகைக்கு விட்டாங்க, போன வாரம் ஒருத்தன் எடுத்துட்டான். அதுக்கு மேலதான் நம்ம ட்ரெயின் போக போகுது. தண்டவாளக்காரனுக்கு ஒரு அமௌண்ட் நீ கொடுத்துட்டா போதும், மேல நம்ம ட்ரெயின் விட்டோம் வச்சுக்கோ, அவ்வளோ சம்பாதிக்கலாம்ப்பா.
ஐயோ இது எனக்கு தெரியாது போச்சாண்ணா. டிரைவர் சம்பளம்னா எப்படின்னா?
டெய்லி காலைல 10 மணிலேருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் ஓடுற ட்ரெயினில் கலெக்ஷன் ஆகுறதுல ஒரு பங்கு டிரைவருக்கு, ஒரு பங்கு தண்டவாள வாடகைக்கு எடுத்துருக்காருல அவருக்கு, ஒரு பங்கு உனக்குப்பா.
நோ எவ்வளவு பேர் ஏறுறாங்கன்னு எப்படிண்ணா கணக்கு பண்ண முடியும்?
அட கூறு கட்ட குக்கரை டிக்கெட்டு கொடுக்குறோம்ல, அந்த டிக்கெட் எத்தனை வித்துருக்குன்னு பார்த்தா தெரிஞ்சு போக போகுது.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
அந்த டிக்கெட் கொடுக்குற வேலைக்கு நமக்கு தெரிஞ்ச 10 பொம்பளை பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சம்பளம் கொடுத்துருவோம். ஏன்னா அவங்க தானே டிக்கெட் விற்கிறாங்க. பொம்பளை பசங்க வித்தாதான் டிக்கெட் நிறைய ஓடும், எல்லாம் சிரிச்சுனே வந்து வாங்குவாங்க. மாம்பழம் கூட, சைதாப்பேட்டை கூட, தாம்பரம் கூடுன்னு கேட்பாங்க. செம்மையா சேல்ஸ் ஆகும்.
எனக்கு கூட 2 பொம்பளை பசங்க தெரியும்ண்ணா, அவங்கள வேலைக்கு சேர்த்துக்கலாமாண்ணா?
அட பஞ்ச பண்ணாதி பரதேசி, நீ தானடா ஓனரு, என்ன கேக்குற? நீ கூட்டு வரவங்க நீ சேர்த்துக்கலாம், டிரைவரையும் வேலைக்கு சேர்த்துக்கலாம், டிக்கெட் கொடுக்குறதும் சேர்த்துக்கலாம், உள்ள சமோசா விற்கிறதுக்கு கூட நம்ம ஆள் போட்டு வித்துக்கலாம், செம்ம கலெக்ஷன் வரும்.
அது மட்டும் தானா, வேற எதனா பணம் தரணுமாண்ணா?
டேய் லூசு பையில, உனக்கு வயிற்றுக்கு சோறு தூண்டுறியா இல்ல வேற எதனா தூண்டுறியாடா? புத்தி இல்ல உனக்கு.
கரண்ட் உங்க அப்பா நான் தருவான். ட்ரெயின் போறது கரண்ட் தேவையில்ல, அவனுக்கு தான் நம்ம துட்டு தரணும்.
அண்ணா சார்ண்ணா சார்ண்ணா மன்னிச்சுங்கண்ணா, எனக்கு தெரியலண்ணா.
உனக்கு தெரியலன்னு தான் இவ்வளவு விவரமா சொல்லிட்டு இருக்கேன். காலைல 7 பேர் என்ன கேட்டாங்க அதை எடுத்து கொடுன்ட்டு. நான் நம்ம ஊரால் தான் தரணும்னு பார்த்தா கரெக்டா வந்து நீ கேட்ட, அதனாலதான் உனக்கு நான் சொன்னேன்.
படிக்காதவங்களுக்கு எதனா வேலை கொடுக்க முடியுமாண்ணா?
தாராளமா கொடுக்க முடியும். வண்டி டெய்லி வந்து நின்ன உடனே பெருக்கி தள்ளணும்ல, குப்பைலாம் போட்டு போயிருப்பாங்க. அதாவது நம்ம சம்சா வித்தது, அது சுண்டல் வித்தது, வேர்க்கடலை வித்ததெல்லாம் தோலை போட்டிருப்பாங்க, பேப்பர் போட்டிருப்பாங்க. கிளீனா வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ட்ரெயின் கிளீனா இருக்குன்னு ஊரே பேசணும், புரியுதா? அதனால அந்த வேலைக்கு படிக்காதவங்களை வச்சுக்கலாம்.
வாட்டர் பாட்டிலாம் வித்துக்கிட்டேமாண்ணா?
அட பைத்தியக்கார பையிலே, நீ ஓனருடா, உன் புத்தி ஏன் இப்படி கீழேயே போயிட்டு இருக்கு?
ஆமா ஆமா, அதை மறந்துட்டேன், நான் ஓனர்ண்ணா.
அட எடுபட்ட பையில, நீ ஓனரா? பணத்தை குத்தியாடா, இல்ல லேண்டை வித்தியாடா? லேண்டை வித்து என்கிட்ட பணம் கொடுத்தப்பறதா ஓனர். இப்போ நீ ஓனர்னா அப்ப இவ்வளவு பேர் நான் சேர்த்து விடாம ஏன் நம்ம ஊருக்காரனுக்கு வெயிட் பண்றேன்? நம்ம ஊரு ஒரு அதிபதி வரணும், பணக்காரன் ஆகணும் அப்படின்ற எண்ணத்துல உங்க ஐடியா எடுத்துனா நான் ஓனர்ன்ற வித்து எடுத்துருவா. உங்க அப்பன் சட்டையை புடி, உங்க அண்ணன் தம்பி வந்தா வெட்டு, சொத்தை பிரிச்சு விடுறான்னு கேளு. அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து ரயில்வேவை நீ லீஸுக்கு எடுக்கிற, கோடி கோடியா சம்பாதிக்கிற, இங்கே நீ ட்ரெயின் விடுற, புரியுதா?
சொல்லிட்டீங்க, போய் கேட்கறேன். அவங்க தரலன்னா அவங்கள வெட்டி போட்டு எடுத்துன்னு வரேண்ணா.
உண்மையிலே வெட்டி போட்டுருவானோ தம்பி? நான் தான் கான்ட்ராக்ட் எடுத்து கொடுக்குறேன்றது யாருக்கும் இவ்வளவு சீக்கிரமா சொல்லாத. வீட்டுல போயும் இந்த சொத்து கேட்கும் போது அவங்க எதுக்குடான்னு கேட்டா ரயில்வே எடுக்க போறலாம் சொல்லக்கூடாது. நான் தான் ஐடியா கொடுத்தேன்னு சொல்லுவேன். இது சீக்ரெட்டான விஷயம், பண்ணும் போது மட்டும் தான் எல்லாருக்கும் தெரியணும். இப்பத்துக்கு வீட்டுக்கு போயிட்டு ஒரு 5000மோ 10,000மோ எடுத்துட்டு வா. அக்ரிமெண்ட் பேப்பர் ஒண்ணு இருக்கு, நான் வாங்கிட்டு வந்து கொடுத்த அப்புறம் நீ கை நாட்டோ கையெழுத்தோ போட்டேன்னா உடனே ஓகே ஆயிடும்.
அதே நான் வீட்டுக்கு போய் எடுத்துன்னு வரணும்.
இன்னும் ஜோக்கர் கை விட்டு என்ன பண்றான்? என்னடா
இந்த பாருண்ணா, உங்க நம்பருக்கு ஜிபே அனுப்பிச்சிட்டேன்.
சூப்பர் பா, சூப்பர். நீ என்ன பண்ற, சைலண்டா வீட்டுல போ, பத்திரம் எங்க இருக்குன்னு பாரு. ஒண்ணு கேட்டா தரா மாதிரி இருந்தா கேளு, கேட்டா தரமாட்டாங்கன்னா பத்திரத்தை தூக்கிக்கோ. நமக்கு தெரிஞ்ச ஒரு பேங்க் இருக்கு, அங்க போய் பத்திரத்தை வச்சா பணம் கொடுப்பான். அதை வாங்கி எடுத்துன்னு போய் நம்ம ரயில்வேவை லீஸுக்கு எடுக்கிறோம். எடுக்கிற வரைக்கும் அவங்ககிட்டயும் சொல்லாத, லேண்டு வித்த கதையும் சொல்லக்கூடாது, லீஸுக்கு எடுக்கிறதையும் சொல்லக்கூடாது. முதல் நாள் ட்ரெயின் போகும்போது முன்னாடி உன் போட்டோ, ட்ரெயினுக்கு முன்னாடி ஊ அப்படி போவோம்ல, அப்போ உன் மூஞ்சி தெரியும். அப்போ இந்த ஊரே பாடுறான், வர்றா நம்ம பையன் மூஞ்சி ட்ரெயின் மூஞ்சி ஒரே மாதிரி இருக்குது. நீ அப்படி சம்பாரிச்சு இந்த இடத்துல ட்ரெயின் விடணும், பக்கத்துல ஏர்போர்ட் வாங்கணும், அங்க ஃபிளைட் விடணும், அடுத்தடுத்து உன்னை வேற லெவலுக்கு நான் கூட்டின்னு போறேன், சரியா?
நான் ரொம்ப நன்றிண்ணா, நான் போய் வீட்டுல போய் எடுத்துன்னு வரேண்ணா.
அட லூசு பயல, சொன்னதை நம்பி பணத்தையும் போட்டான். உண்மையிலே பத்திரம் எடுத்துன்னு வருவானோ? நம்ம ஒரு மாசத்துக்கு இந்த பக்கமே தலை வச்சு படக்கூடாது. வீட்டுல போய் நம்ம பேர் சொல்லாத வரைக்கும் சந்தோஷம். கடவுளை தப்பா நினைச்சுக்காத, எனக்கு வேற வழி தெரில, தண்டனை எதுவும் கொடுத்துறாத.